நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்துக்கின்ற அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மனிதனின் மயக்க நிலையும் உறக்க நிலையும் இறப்பு நிலையும் விளக்கம் கேட்குறாங்க. மயக்கம், உறக்கம் அண்ட் இறப்பு. அப்ப பிறப்பு வரும், அது வேண்டாம். இப்போ இப்போ இருக்கிற கரண்ட் அஃபேரை மட்டும் பார்ப்போம். மயக்கம்னா என்ன? நம்முடைய ஆள் மனசு வேலை செய்யும், சப்கான்சியஸ் மைண்ட் வேலை செஞ்சுட்டு இருக்கும். மேலே இருக்கக்கூடிய அந்த அந்த நம்முடைய பிரெயின் இருக்கு இல்லைங்களா, அது கீழே வந்து இந்த சிறுமூளைன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னா செடேஷன் கொடுத்த மாதிரி மயங்கிரும். சில நேரத்தில் அது வேலை செய்ய வேலை செய்யறதை நிறுத்திடும். அப்போ நம்ம வந்து நம்ம வந்து மயங்கி கீழே விழுந்துடுறோம். அன்கான்ஷிய அன்கான்சியஸ்னஸ்ன்னு பேர். அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா மயக்கம் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ என்னன்னா உடம்புல இருக்க நரம்புகள் எல்லாமே அப்படியே நின்றும், வேலை செய்யாமல் நின்றும். அந்த எல்லா நரம்பையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த தண்டுவடத்து வழியாக எல்லா கமாண்டும் எங்கே போகுது? கீழே பின்னால் இருக்கக்கூடிய முகுளம்னு சொல்லக்கூடிய அந்த இடம் சிறுமூளை, அப்புறம் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெருமூளைக்கு போகுது. அப்போ அந்த முகுளம் சொல்லக்கூடிய இடம் அது வந்து மயங்கிரும். அப்போ அது வந்து என்ன சொல்றது, சைலண்ட் ஆயிரும். அப்போ அது வேலை செய்யாமல் இருக்கும்பொழுது நம்ம மயங்கிடுறோம். சரிங்களா? அது இருக்கட்டும் அப்படியே. அப்புறம் அந்த மயக்கம் தெளிஞ்ச உடனே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நமக்கு விழிப்பு நிலை வந்துடும். அடடா என்னாச்சு, நம்ம கீழே விழுந்துட்டோமா, இல்லை அடிபட்டுருச்சா, இல்லை வலி வலியின் காரணமாக மயக்க மயங்கிட்டோம் போல் இருக்குதுன்னு நினச்சிக்குவோம். சரிங்களா? அது நம்ம நம்மளால கெஸ் பண்ண முடியும். மயக்கம் என்பது என்னன்னு நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணிக்கலாம். மயங்கினதுக்கு அப்புறம் என்னன்னு தெரியும், மயக்கம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓ மயங்கிட்டோம் போல் இருக்குன்னு நினச்சிக்கிறோம். அதே போலதான் உறக்கம். உறக்கம் என்பது நம்முடைய பிரெயின், நம்முடைய மூளை மூளை வந்து என்ன பண்ணும், அந்த ஆல்பா பீட்டா காமா ரேஸ்லாம் ஒரே ஈக்குவல் ரேஷியோ வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நம்ம உணர்வுகள் நம்ம விட்டு போயிடும். அப்போ அதாவது என்னன்னா நம்ம சோல் நம்ம உடம்பு விட்டு வெளியே போகும். அப்போ அந்த டைத்துல தான் நம்ம வந்து உறக்கம் தூங்குறோம்னு சொல்றோம். ஆனா உள்ளுக்குள்ள எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். உயிர் உயிர் இருக்கும், உடம்புல இருக்கிற எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆனால் நமக்கு உணர்வுகள் இருக்காது. அதாவது மயக்க நிலைன்னு சொல்லாது. அது வந்து மயக்கம்னு சொல்ல முடியாது. நம்ம உயிர் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்மளே பர்பஸாக நமக்குள்ள தூக்கத்தை வர வச்சு நம்ம உடம்பு விட்டு வெளியே போயிடுறோம். திருப்பி நம்ம அது உள்ள என்ட்ரு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக விழிப்பு நமக்கு ஞாபகம் வந்து விழிச்சிருவோம், விழிப்பு நிலை வந்துடுது. ஸோ அந்த விழிப்பு நிலைங்கிறது என்ன அப்படிங்கிறது தூக்கத்துல வந்து நம்ம கண்ணை திறந்து எந்திரிக்கிறதுக்குன்னு நம்ம சொல்கிறோம், நினைக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த உறக்க நிலை. மனிதன் உறங்கினா எந்திரிச்சுக்கலாம், உறங்குற மாதிரி நடிச்சா எந்திரிக்க முடியாது, எழுப்ப முடியாது. அது நடிப்பு. இது உண்மையா உறங்குறவனுக்கு லேசா தட்டினாலும் எந்திரிச்சிருவாங்க. சரிங்களா? அப்ப இது இது கருத்து நிலை இருக்குது. அதான் இறப்புன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது என்னன்னா உங்க உடல்ல இருக்கக்கூடிய எல்லா செல்லுகளும் யாரை நம்பி இருக்குது? நம்ம உயிர் உயிரையும் ஆன்மாவையும் நம்பி தானே அது இருக்குது. ஸோ அந்த உயிர்ல வான்காந்த அலையிலேருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிரணுக்களை இயக்காமல் நின்றுவிடும். அப்ப என்ன ஆகும்னா கனெக்ஷன் கட் ஆயிரும். இப்போ ரிமோட் கண்ட்ரோல்ல இங்கேருந்து ஆஃப் பண்ணா என்ன ஆகுது? டிட்டாச் ஆயிருது, கட் ஆயிருது இல்லையா? அது மாதிரி வான்காந்த அலையிலேருந்து வரக்கூடிய அந்த சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள வராத மாதிரி நம்ம சுற்றி ஒரு ஒரு ஏதோ சம் ரேஸ் நம்மளை வந்து என்ன பண்ணுவோம், கட் ஆஃப் பண்ணி விட்டுரும். ஸோ அப்படி கட் ஆஃப் பண்ணும்போது டோட்டலி என்னவாகும், நம்மளால என்ன பண்ண முடியாது, இயங்க முடியாது. அப்போ உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு நரம்பும் எல்லாமே என்ன ஆகும், செயல் இழந்து விடும். இப்படி செயல் இழக்கும் போது கடைசியாக தண்டுவடத்தின் வழியாக செல்லக்கூடிய அனைத்து நரம்புகளும் ஒன்று ஒன்றாக தன் செயலை விட்டு விலகிவிடும். அப்போ என்ன ஆகும், நமது மூளை வந்து வேலை செய்யாமல் போயிடும், ரத்த ஓட்டம் நின்று போயிடும். ரத்த ஓட்டம் நின்று போனாலே மூளை வேலை செய்யாது. அப்போ மூளைச்சாவு, மூளை இறந்து விடும். அப்போ ஒன்று ஒன்றா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அனாட்டமியில் இருக்க எல்லா பார்ட்ஸும் இறந்து விடும். அப்போ என்ன ஆகும், நம்ம செயலற்று விடுவோம். அதுதான் இறப்பு நிலை. இறக்கும் பொழுது என்ன ஆகும், நம்ம உடம்பு உயிரும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு ஹீட்டும் போயிடும், உடம்புல இருக்கக்கூடிய தசவாயுக்களும் வெளியே போயிடும். அப்புறம் பஞ்சேந்திரியங்களும் வேலை செய்யாது. எல்லாத்துக்கும் மேல அந்த ஆன்மான்னு சொல்லக்கூடிய அந்த குதிரை நம்மளை விட்டு வெளியே போயிடும். இதுதான் இறப்பு நிலை. ஸோ அதாவது உறக்க நிலைக்கும் என்ன மயக்க நிலைக்கும் உறக்க நிலைக்கும் இறப்பு நிலைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் கடந்தா நம்ம போகிறோம். இப்போ இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியுது, மயங்கியிருப்போம். சில பேர் வந்து உறங்க எல்லாமே உறங்கி உறங்கியிருப்போம், மயங்கி மயங்கியிருப்போம். ஆனால் இறப்பு இறப்பு என்பது எப்போ வரும், எப்படி வரும்னு யாருக்கும் தெரிய போறதில்லை. அது தெரிஞ்சாலும் அது என்ன நடக்குதுன்னு யாரும் சொல்லவும் முடியாது இல்லைங்களா? இல்லை ஆவியா வந்து சொல்லுவோமா, தெரியாது அதுவும் நமக்கு. அது உண்மை. ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இல்லை, எந்த ஆவியும் எங்களும் பேசல. நான் நான் வந்து என்னுடைய கற்பனையில என்னுடைய கற்பனை, என்னுடைய ஆஹ் தூண்டுதல், என்னுடைய இன்ட்யூஷன்ல வந்த சில விஷயங்களை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். ஆகவே இறப்பை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் தெரியவில்லை. இதுதான் விஷயம். சரிங்களா? அதனால இந்த மூன்று நிலையிலும் மனிதனுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். எதை கொடுக்கும்? ஆனந்தத்தை கொடுக்கும். ஆனந்தம்னா என்ன? அப்பாடா, எந்த கவலையும் இல்லடா சாமி, நிம்மதியா இருக்கும்டா சாமி அப்படின்ட்டு என்ன, rest to all the bodies, that's all wrong. ஆகவே இறப்பு, அடுத்தது பிறப்பு. பிறப்பு பத்தி இன்னொரு டாபிக்ல பேசிக்கலாம், சரிங்களா? நன்றி, மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.